எண் மக்கள் யாத்திரை நிறைவு எல்லாம் பல்லடத்தில் சரியாக இரண்டு மணி மத்தியானம் இரண்டு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் இரண்டு மணிக்கு பல்லடத்தில் நடைபெறும் மாண்புமிகு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தோல்வியை இப்பொழுதே திருமாவளவன் அவர்கள் ஒப்புக்கொண்டு சப்புக்கட்டு கட்டுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தான்

இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வேறு வேறு நிகழ்வுகள் இருக்குது இரண்டு நாட்கள் பிரதமர் அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரை நிறைவு எல்லாம் பல்லடத்தில் சரியாக இரண்டு மணி மத்தியானம் இரண்டு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் இரண்டு மணிக்கு பல்லடத்தில் நடைபெறும் மாண்புமிகு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிகழ்வில் பங்கேற்கிறார்கள் சாய்ந்தரம் சொல்லட்டுமா யாத்திரையின் போது நம்ம பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்போது பட்ஜெட்டை பற்றி பேசுகிறாங்க ஆனால் எல்லா கட்சிக்கும் அவங்க ஒரு என்ன அந்த தலைவர்கள் அவங்க நியமிச்சுக்கிறாங்க தமிழக காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை அவங்களை நியமிச்சுருக்கிறாங்க இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கும் நம்முடைய அதனுடைய தலைவர் செல்வப் பெருந்தகை யார் பொறுப்பேற்றிருக்கிறாங்களோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழக மக்கள் நலனுக்காக தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் பணி செய்வார்கள் தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க அதனால் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்கன்னா வேறு கட்சியாக இருந்தாலும் எதிரெதிர் சித்தாந்தமாக இருந்தாலும் அரசியல் மரபு புதிதாக ஒருவர் வரும்பொழுது அவருக்கு அந்த வாழ்த்து செய்தியை சொல்வது நம்முடைய மரபு அதே நேரத்தில் இதற்கு முன்பு தலைவர் கே எஸ் அழகிரி அண்ணன் அவர்கள் பணி செய்திருக்கிறாங்க இத்தனை காலமாக அவர்கள் இப்போ தலைவர் பதவியிலிருந்து அடுத்த பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க அவர்களும் தமிழக மக்கள் எல்லாம் அவங்களும் கண்டிப்பாக வேலை செஞ்சுருப்பாங்க உழைச்சிருக்காங்க அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் காரணம் என்னை பொறுத்தவரை அரசியல் கட்சி வேறு வேறாக இருந்தாலும் கூட அடிப்படை பணி என்பது தமிழக மக்கள் தமிழகத்துடைய முன்னேற்றத்திற்காகத்தான் எல்லாம் பணி செய்கிறோம் அதனால உங்களுடைய பணி சிறக்கட்டும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கிறேன் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தோல்வியை இப்பொழுதே திருமாவளவன் அவர்கள் ஒப்புக்கொண்டு சப்பு கட்டு கட்டுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தான் பார்க்கிறேன் நம்முடைய கட்சியில் சாதாரணங்கண்ணா நாற்காலியிலேயே அமர்றோம் தரையிலே அமர்றோம் காரணம் பதினோராயிரத்தி ஏழ்நூறு பேர் நம்முடைய தொண்டர்கள்லாம் பின்னாடி இருந்தாங்க சில தொண்டர்கள் முன்னாடி இருந்தாங்க அது உங்களுக்கு அந்த பாரத் மண்டபத்தினுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய மண்டபம் ரொம்ப பெரிய மண்டபம் என்ன நேரில் பார்த்தா தான் அது நமக்கு அந்த அந்த இது தெரியும் எந்தளவுக்கு பெருசாக இருக்குன்னு அதனால் நம்ம டீ சாப்பிடும்போது தொண்டர்கள்லாம் கூட இருந்தாங்க மத்தியான பிரேக்கில் அவர்கள்லாம் அழைத்தார்கள் இந்த மாதிரி நீங்கள் எங்களோடு வந்து அமர வேண்டும் என்று அதனால் தொண்டர்களோடு சென்றும் அவர்களோடு அமர்ந்து அந்த பாரத் மண்டபத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்ற உரையை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு நம்ம கட்சியில் சாதாரணமாக எல்லோரும் எல்லா இடத்துலையும் உட்காருவாங்க அந்த ஒரு அரங்குக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா பிரதமராக இருந்தாலும் சரி ஒரு சாதாரண தொண்டராக இருந்தாலும் சரி அனைவரும் சமம் என்கின்ற அளவில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் இருக்குது அது உள்ளே நீங்கள் பார்க்கலாம் எந்த தொண்டரும் கூட பிரதமர்கிட்ட போய் நேரில் போய் பேசலாம் ஒரு பிரதமரை சாப்பிட்ருக்காங்க பக்கத்தில் போய் நிற்கலாம் ஸோ அந்தளவுக்கு வந்து கட்சி கூட்டத்திற்குள்ளே ஒரு பெருசாக உங்களுக்கு அந்த ஒரு வேற்றுமை தலைவர் தொண்டர் என்கின்ற வேற்றுமை பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் எங்கேயுமே இருக்காதுங்கண்ணா என்று அதே போல் நான் இருந்திருப்பது நானும் தொண்டன் தானேங்கண்ணா தலைவருங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு ஆமாங்கண்ணா